Hi friends, welcome to Thennelli samayal. Idli தோசைன்னு சாப்பிட்டு வெறுத்து போச்சுன்னா அஞ்சு நாள் அஞ்சு விதமாக நல்ல ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பச்சை பயிறு வேர்க்கடலை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்து அதை இதோட சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை கப் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கால் கப்பு போல் பச்சரிசி, அப்படி இல்லைன்னா புழுங்கல் அரிசி, எந்த அரிசியாவது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு இதை அப்படியே ஓவர் நைட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஓவர் நைட்டு ஊற வச்சா தான் வேர்க்கடலை நல்லா ஊறி வரும். நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கணும். பச்சை பயிறு எடுத்து அமுக்கி பார்த்தோன்னா பச்சை பயிறு தனியாக தோல் தனியாக வரணும். வேர்க்கடலையும் அப்படி தான். இப்போ இதில் உள்ள தண்ணியெல்லாம் எடுத்துட்டு வேர்க்கடலையை மட்டும் மிக்சி ஜாரில் நம்ம மாற்றிக்கலாம். மேலே இருக்க வேர்க்கடலையை மட்டும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் அரைச்சதுக்கப்புறமா மிச்சம் இருக்க பச்சை பயிறு அரிசியை இதோடு சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சமாக சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேருங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இதை அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சிடலாம். மிச்சம் இருக்க பச்சை பயிறு அரிசியையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி இதோட சேர்த்துக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசை சாப்பிடாம பச்சை பயிறு வேர்க்கடலை வச்சு இது போல் செஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நார்மலாக தோசை எப்படி சுடுவோமோ அந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த பக்குவத்தில் இருக்கணும். இதை அப்படியே மூடி போட்டு மூடி அஞ்சு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். உடனே செய்கிறதா இருந்தாலும் செய்யலாம், புளிக்க வச்சும் செய்யலாம். ஒரு அஞ்சு மணி நேரம் கழித்து நல்லா இது போல் புளிச்சு வந்திருக்கும். இதை அப்படியே லைட்டாக நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்போ தான் சூடு எல்லா இடத்துலையும் ஒரே லெவலில் இருக்கும்.
ஒரு கரண்டி மாவு எடுத்து நல்ல மெல்லிசாவோ இல்லை குண்டாவோ உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. நான் நல்ல மெல்லிசாக தான் சுற்றி எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சம் வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை சேர்த்து ஊத்தாப்பம் மாதிரி கூட சுட்டு எடுக்கலாம். நல்லாயிருக்கும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது எடுக்கலாம். மிச்சம் இருக்க மாவை கூட ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணி செய்யலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்ல கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். பச்சை பயிறு வேர்க்கடலை ரெண்டுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சின்ன பிள்ளைங்க முதல் பெரியவங்க வரைக்கும் இது போல் செஞ்சு சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். மிச்சம் இருக்க மாவையும் இது போல் தோசைகளாக நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு முருங்கைக்கீரை சட்னி, வேர்க்கடலை சட்னி ரெண்டுமே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ஜவ்வரிசி ராகி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் கேழ்வரகு, இதை கேப்பன்னு சொல்லுவாங்க, அதை இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி. ஜவ்வரிசிலே ரெண்டு விதமாக இருக்குது, நைலான் ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி. இப்போ மாவு ஜவ்வரிசி எடுத்து இதோடு சேர்த்துக்கலாம். கூடவே அரை கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து, அப்படி இல்லைன்னா கருப்பு உளுந்து, இதோட கொஞ்சம் வெந்தயம் சேர்த்து ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு மணி நேரம் கழித்து நல்லா இது போல் ஊறி வந்திருக்கும். கேழ்வரகு நல்லா ஊறி வந்திருக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இந்த ஸ்டேஜில் மிக்சியில் அரைக்கும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டு பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கணும். முதல்ல நிறைய தண்ணி சேர்க்கக்கூடாது, கேழ்வரகு அரைப்படாது. மிக்சி சூடாகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூலிங் வாட்ரு ஆட் பண்ணி அரைக்கலாம். அப்படி இல்லைன்னா அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து அரைச்சிக்கலாம். மிக்சி சீக்கிரமாக சூடாகாது. நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சதுக்கப்புறமா இதை வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வேண்டிய உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பையும் கட்டியாக இல்லாமல் நார்மலாக நம்ம எந்த பக்குவத்தில் தோசைக்கு கரைப்போமோ அந்த பக்குவம் வர்ற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி இருக்கணும்.
இப்போ இதை ஒரு அஞ்சு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் புளிக்க வச்சுக்கோங்க. நல்லா இது போல் புளிச்சு வந்திருக்கும். இப்போ இந்த மாவை அப்படியே லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். நல்லா இது போல் கலந்து விட்டதுக்கு அப்புறமா
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சுக்கலாம். தண்ணி தெளிச்சுட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து எந்த அளவுக்கு மெல்லிசாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நல்ல மெல்லிசாக ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா தடவி விட்டுக்கோங்க. எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா இது போல் ப்ரௌன் கலர் ஆனதுக்கப்புறமா சுற்றிலும் லைட்டாக எடுத்து விட்டுக்கோங்க. நல்லா பேப்பர் மாதிரி ராகி ஜவ்வரிசி தோசை ரெடி ஆயிரும். இதை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடாமல் எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இதை சுட்டு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. சுகர் பிபி இருக்கவங்களும் இதை டெய்லி ஃபுட்டில் எடுத்துக்கலாம், அவ்வளோ நல்லது. இதில் இரும்பு சத்து, நார்ச்சத்து, கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால ஹெச்பி லெவல் நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ரத்த சோகை இருக்கவங்க டெய்லி உணவில் இதை எடுத்துக்கலாம். சுகர் பிபி இருக்கவங்க கூட டெய்லி ஃபுட்டில் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ இல்லை நைட்டு டின்னருக்கோ இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இதுக்கு காம்பினேஷனாக முருங்கைக்கீரை சட்னி, கருவேப்பிலை சட்னி, கொத்தமல்லி சட்னி, இந்த மாதிரி கார சட்னி, தேங்காய் சட்னி, எல்லா சட்னியுமே அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். எந்த அளவுக்கு தோசை நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். எப்போவும் ஒரே மாதிரி அரிசியில் இட்லி தோசை செய்யாமல் ராகி ஜவ்வரிசி வச்சு அரிசி சேர்க்க தேவையில்லை. நல்லா மொறுமொறுப்பான தோசையை சுட்டு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியமானதும் கூட.
அடுத்ததாக பார்லி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு பார்லி அரிசி எடுத்து இதோட சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொறுமையாக வறுத்தெடுத்துக்கணும். பார்லியில் உள்ள பச்சை ஸ்மெல்லாம் போய் நல்ல ஒரு ஸ்மெல் வரும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்து செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், பச்சை ஸ்மெல்லும் வராது. நல்லா இது போல் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வறுபட்டதுக்கு அப்புறமா வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இதை ஒன்றும் பாதியுமாக கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பவுட்ராலாம் அரைச்சி எடுக்கக்கூடாது. நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குக்கரை அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற எந்த ஆயில்னாலும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சம் கடுகு. கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கு அப்புறமா இதோட கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூண்டு இஞ்சை இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு பத்து டு பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் லைட்டாக கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா இது போல் கலர் மாறினதுக்கப்புறமா மீடியம் சைஸ் தக்காளி ஒன்றே ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். தக்காளி விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, வேண்டாட்ட ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தக்காளி சேர்க்கும்போது லைட்டாக ஒரு புளிப்பு சுவை இருக்கும், நல்லாயிருக்கும், அதனால் சேர்த்துருக்கோம். இது கூட பீன்ஸு, கேரட்டு ரெண்டு காய்கறிகள் எடுத்திருக்கேன். நீங்கள் இதோட பச்சை பட்டாணி, மக்காச்சோளம், கொடமிளகா இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பமான எந்த காய்கறிகள்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து காய்கறிகளை ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி வதக்கி செய்யும்போது காய் சீக்கிரமாகவும் வெந்துடும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ இதோட நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க பார்லி அரிசியை இதோட சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் பார்லி அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் ஆறு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கு அதிகமாக தண்ணி சேர்த்திங்கன்னா குக்கர்லேருந்து தண்ணி வெளியே வந்துடும். கரெக்டாக ஆறு கப் அளவுக்கு ஒன்று is to ஆறு ரேஷியோவில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதோட எந்த மசாலாவுமே சேர்க்க தேவையில்ல. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டெய்லி எடுத்துக்கிடும் போது உடல் எடை கம்மியாகும். கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கவங்க இதை டெய்லி எடுத்துக்கோங்க. ஹெச்டிஎல் நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். சுகர் பிபி இருக்கவங்க டெய்லி எடுத்துக்கலாம். இப்போ மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். இப்போ விசில் வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் போகிற வரைக்கும் விட்டுடலாம். இப்போ ஒரு கடாயில் கையளவுக்கு ரெண்டு குத்து அளவுக்கு காணோன்னு சொல்லுவாங்க, இல்லை இதை கொள்ளுன்னு சொல்லலாம். கருப்பு கொள்ளு இல்லைன்னா வெள்ளை கொள்ளு எதுனான்னு எடுத்துக்கோங்க. ரெண்டு குத்து அளவுக்கு எடுத்துட்டு இதோட காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்தெடுத்துக்கலாம். லைட்டாக கலர் மாறினதுக்கு அப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள், இதோட ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு அஞ்சாறு மிளகு சேர்த்து வறுத்தெடுத்துக்கலாம்.
நல்லா இது போல் வறுபட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து மாற்றி நல்லா ஆற வச்சிடலாம். நல்லா இந்த அளவுக்கு வறுபட்டிருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒன்றும் பாதியுமாக இந்த பக்குவத்தில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு சின்ன துண்டு சே தேங்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் புளி, கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு கப் பார்லி அரிசிக்கு ஆறு கப் அளவு தண்ணி வச்சோம், கரெக்டான அளவில் இருந்தது. இப்போ இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கும், அடியெலாம் பிடிக்காது. நல்லா இது போல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சமாக தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்ந்துக்கலாம். கொஞ்சம் சீரகம், இதோட கொஞ்சம் மிளகு சேர்த்து பேஸ்ட்டு அரைக்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க மிளகு, சீரகம், பச்சை மிளகாய் மட்டும் சேர்த்து ஒன்று பாதியமாக தட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப கட்டியாக இருக்கிறதுனால நான் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். உங்களுக்கு எந்த பக்குவத்தில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி கலந்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வச்சு எடுத்ததுனால நல்லா குலைவாக வெந்து வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு கொதி வந்ததுக்கப்புறமா இதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்க தேங்காய் பச்சை மிளகாவை இதோட சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மல்லி இலைகளை தூவி லைட்டாக தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. தேங்காய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த பார்லி கஞ்சிக்கு சைடிஷாக காண துவையல் சூப்பராக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக கொண்டக்கடலை ஜவ்வரிசி தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிர் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். பச்சை பயிர் இல்லாத பட்சத்தில் பாசிப்பருப்பு கூட சேர்த்து செய்யலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கருப்பு கொண்டக்கடலை, இல்லைன்னா வெள்ளை கொண்டக்கடலை, எந்த கொண்டக்கடலைனாலும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி. ஜவ்வரிசி வேண்டாம்னு நினைக்கிறவங்க இட்லி அரிசி இல்லைன்னா பச்சரிசி கூட சேர்த்து செய்யலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கோங்க.
இது கூட கொஞ்சமாக வெந்தயத்தை சேர்த்து ஒரு நாலு அஞ்சு தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஓவர் நைட்டு ஊற வச்சு எடுத்துக்கலாம். கொண்டக்கடலை ஊறதுக்கு டைம் எடுக்கும், அதனால் குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு ஊறி வந்திருக்கணும். அழுத்தி பார்க்கும்போது கடலை தனியாக தோல் தனியாக வர்ற அளவுக்கு ஊறி வந்திருக்கணும். இப்போ இதுலேருந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல ஒரு பேஸ்ட்டு பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கணும். லைட்டாக கொர கொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நிறைய தண்ணி ஊற்றினோன்னா அரைப்படாது. தண்ணி அது குடிக்க குடிக்க கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுருக்கலாம். மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி இதோடு சேர்த்துக்கோங்க. நார்மலாக நம்ம இட்லி தோசைக்கு எப்படி அரைப்போமோ அந்த பக்குவத்தில் பார்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு இதோடு சேர்த்துக்கலாம். சுகர் பிபி இருக்கவங்க, அரிசி இல்லாமல் தோசை வேணும்னு நினைக்கிறவங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி பார்த்து கலந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இதுலேருந்து கொஞ்சம் மாவை மட்டும் எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு நான் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். மிச்ச மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு ரெண்டு நாள் வச்சு ஸ்டோர் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கரெக்டாக இந்த பக்குவத்தில் இருக்கணும். இதை புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி புளிக்க வைக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு நாலு மணி நேரம் போல் புளிக்க வச்சுட்டு சுடலாம். நான் புளிக்க வைக்கல. அப்போ சோடா எதுவுமே சேர்க்க வேண்டாம், உடனே சுட்டு எடுத்துக்கலாம். இந்த பக்குவத்தில் இருக்க மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம கலந்து வச்சுருக்க மாவை தோசைகளாக சுட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. அப்போ தான் சூடு எல்லா இடத்துலையும் ஒரே அளவுகளில் இருக்கும். ஒரு கரண்டி மாவு எடுத்துகிட்டு எந்த அளவுக்கு மெல்லிசாக சுட முடியுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக சுட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய்யோ இல்லை எண்ணெயோ சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறமா சுற்றி இருக்கிறத லைட்டாக எடுத்து விட்டிங்கன்னா நல்லா வந்துடும். நல்லா இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறமா திருப்பி போடணுன்னு அவசியம் இல்லை. விருப்பப்பட்டீங்கன்னா திருப்பி போட்டுக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு பச்சை பயிறு கொண்டக்கடலை ஜவ்வரிசி வச்சு நல்ல ஒரு ஹெல்த்தியான அரிசி இல்லாமல் தோசை வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு எல்லா கார சட்னியுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதோட கருவேப்பிலை சட்னியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்ததாக ராகி வேர்க்கடலை தோசை. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு, இதை கேப்பன்னு சொல்லுவாங்க, அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, ஒரு அரை கப் அளவுக்கு பச்சரிசி, அப்படி இல்லைன்னா இட்லி அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துக்கிறேன். கருப்பு உளுந்து இல்லாத பட்சத்தில் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. இதை ஒரு நாலு அஞ்சு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி ஓவர் நைட்டு ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வேர்க்கடலை நல்லா ஊறி வரும். குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா இது போல் ஊறி வந்திருக்கணும். இதுக்கு முன்னாடி போட்ட நிறைய வீடியோவில் கேழ்வரகு ராகி அரைபடவே மாட்டுக்கு, எவ்வளோ அரைச்சாலும் அரைபட மாட்டுக்குன்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக இந்த பதிவு நான் சொல்கிறேன். இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே நிறைய தண்ணி ஊற்றி அரைச்சாலும் கேழ்வரகு அரைப்படாது. நல்லா இது போல் தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுட்டு ஒரு குட்டி டம்ளருக்கு ஒரு கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றினா போதும். ரொம்ப கம்மியாக தண்ணி ஊற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா இது போல் அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். இந்த அளவுக்கு அரைப்பட்டதுக்கு அப்புறமா மறுபடியும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வரணும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைக்கும்போது ராகி முழுசாகவே இருக்காது, நல்லா அரைப்பட்டு வந்துடும்.
நிறைய பேர் ராகியை மிக்சியில் அடிக்கும்போது அரைபட மாட்டுக்கு, அப்படியே முழுசாக இருக்குது, எவ்வளோ அடித்தாலும் அரைபட மாட்டுக்குன்னு சொன்னவங்களுக்காக இந்த பதிப்பு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கும்போது முழுசாகவே இருக்காது, நல்லா அரைச்சி வந்துடும். கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும், ஆனால் ராகி முழுசாக இருக்காது.
அரைச்சி வச்ச விழுதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி இதோடு சேர்த்துக்கலாம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கட்டியாகவும் இருக்கக்கூடாது. நார்மலாக நம்ம தோசை சுடுறதுக்கு எந்த பக்குவத்தில் இருக்குமோ அந்த பக்குவத்துக்கு கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா இந்த அளவுக்கு எடுத்து ஊற்றுற பக்குவத்தில் இருக்கணும்.
இப்போ இதை அப்படியே நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ஆறு மணி நேரம் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். நான் கரெக்டாக எட்டு மணி நேரம் போல் புளிக்க வச்சு எடுத்தேன். நல்லா இந்த அளவுக்கு புளிச்சு வந்திருக்கும். புளிக்க வைக்காமலும் செய்யலாம். ஆனால் புளிக்க வச்சு செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு கரண்டி மாவு எடுத்து எந்த அளவுக்கு உங்களுக்கு மெல்லிசாக வேணுமோ அந்த அளவுக்கு ஒல்லியாக சுட்டு எடுத்துக்கலாம். இதோட கொஞ்சம் காய்கறிகளை கூட சேர்த்து அடையாக கூட நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெங்காயம், பீன்ஸு, கேரட்டு, குடமிளகா லைட்டாக வதக்கி எடுத்து கூட இதோட சேர்த்து நீங்கள் தோசைகளாக சுடலாம். ஆனால் இந்த மாதிரி நல்ல பேப்பர் தோசையாக கூட சுட்டு எடுத்து பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் சொல்லி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எப்பவும் ஒரே மாதிரி தோசை இட்லின்னு செய்யாமல் கேழ்வரகு வச்சு டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்தீங்களா நல்லா மொறு மொறுன்னு ஹோட்டலில் கூட கிடைக்காது. அவ்வளோ ஒரு டேஸ்டியான ராகி வேர்க்கடலை தோசை ரெடி ஆயிரும். எந்த அளவுக்கு சூப்பராக வந்து வந்திருக்குன்னு பாருங்கள். தோசை மாவு ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது. இது போல் நல்லா சுற்றி அதுவாகவே கலர் மாறி மேலே எலும்பி வந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். கல்லை ஒட்டிட்டு வராமல் இருக்கும் அப்படிலாம் இல்லை, நல்லா வந்துடும். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இந்த சவ் சவ் சட்னி, முருங்கைக்கீரை சட்னி, எந்த சட்னினாலுமே நல்லாயிருக்கும். ராகியில் இரும்பு சத்து, நார்ச்சத்து, புரதச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால ராகி வேர்க்கடலை வச்சு நல்லா செஞ்சு கொடுங்க. எலும்புகளுக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா தேன்நெல்லி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.